ஓம் அகஸ்தீஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் திருமூலராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் புன்னாகீஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் ராமதேவராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சுந்தரானந்தராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் கமலமுனியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் குதம்பை சித்தரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் மச்சமுனியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் காளங்கியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் பாம்பாட்டி சித்தரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் போகராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் புலிப்பாணியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சட்டநாதராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் தேரையரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் கருவூராரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் கோரகரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் அழகன்னரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் இடைக்காடரே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் 18 சித்தர்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஓம் சப்தரிஷிகளே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சப்த முனிவர்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
நாயன்மார்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
நாயன்மார்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
நாயன்மார்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குளிர்ச்சிலிங்க சித்தனே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மேஷலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ரிஷபலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மிதுனலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கடகலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
சிம்மலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கன்யாலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
துலாலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
விருச்சிகலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
தனுசுலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கும்பலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மீனலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 12 ராசிலிங்கங்களே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
இந்திரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
அக்னிலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
யமலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
நிருதிலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
வருணலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
வாயுலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
குபேரலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ஈசான்யலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்யலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
கொஞ்சம் 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்யலிங்கமே.
நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
ஆயிரம் லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
பரமேஸ்வராய நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
பரம்பொருளே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
மூலசங்கராய நமகவும்.
ஓம் நம சிவாய.
மூலசங்கராய நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
மூலசங்கரியே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
எல்லைக்காவல் கங்கையம்மனே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
கிராமக்காவல் கனகதுர்க்கையே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
வன எல்லைக்காவல் ஆஞ்சநேயாய நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
குடுச்சிலிங்கேஸ்வர சுவாமி காவல் பைரவனே நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
ஆஞ்சநேயாய நமகவும்.
ஓம் நம சிவாய நம.
திவ்யஸ்ரீநாமதேயஸ்ய பிறந்த நாளின் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகாசிவ பூஜா பலம். ரவிச்சந்திரன் நாமதேயஸ்ய சகுடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசுத்தி இஷ்டகாரிசுத்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியே ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் குடுச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் சர்வதோஷம் தீர சர்வ திருஷ்டிதோஷம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் மேல் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க தீராத நோய்களெல்லாம் தீர்ந்திட கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட என்றென்றும் நலமோடு வளமோடு செழுமையோடு வாழ சகல காரியங்கள் வசீகரணிக்க இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க காவல்துறை சம்பந்தப்பட்ட உயர்மட்ட காரியங்கள் நற்காரியங்கள் மட்டுமே சித்தித்திட்டு துட்ட காரியங்களை எல்லாம் சம்பரித்திட்டு அருள்வாயிறைவா. எம் ஏழாம் கால் சிஷ்ய பரம்பரையும் இரண்டாம் பாதம் என்றென்றும் நலமோடு வாழ வற்றாத செழுமையோடு வாழ சிவகடாட்சம் சித்தித்திட எம்முடைய மகா பிராணலிங்கம் பிரதிஷ்டாபன பூஜாபலம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஓம். இன்றைய தினம் உங்களுக்கு நான் அமைச்சிருக்க அந்த இதில் எல்லாமே சொல்லியிருப்பேன். என்னுடைய என்னென்னக்கும் காளி மந்திரம், கோபுரம் எல்லாமே எல்லாமே உங்களுக்கு நான் சமாதி ஆகிற காலத்தில் உங்களுக்கு தானம் பண்ணிட்டு போயிடுவேன் எல்லாம். சரிங்களா? உங்களுக்கு பிறகு ஒருத்தரை நியமிக்கிறதுக்காக ஒருத்தரை சொல்கிறோம், அவங்கள நியமிச்சுட்டா போச்சு உங்களுக்கு பிறகு. சரிங்களா?